உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை டாட் காம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.
மேஷ ராசிக்காரங்களுக்கான வாழ்வியல் பலன்.
ஆரம்பத்தில் பொதுவாக இவர்களுக்கு ஒரு போராட்டம் என்பது இருக்கும். அந்த போராட்டம் வந்து ஒரு சிலவங்களுக்கு கல்வியில் போராட்டம், இல்லைன்னா ஒரு வறுமையினால் போராட்டம். ஒருவேளை அவங்க ஒரு செழிப்பான குடும்பத்தில் பிறந்திருந்தாங்க அப்படின்னா ஒரு மனக்குழப்பம் அப்படிங்கிறது ஏற்படும். அதில் ஒரு போராட்டம் ஏற்படும். பிறகு நடு வயதில் ஒரு வெற்றி வரும். அதற்கு பிறகு ஒரு பேரடியை இவர்கள் சந்திப்பார்கள். ஒரு ஆடு பின்னாடி போகுதுன்னா அது பயந்து போகுதுன்னு அர்த்தம் கிடையாது. அது பின்னாடி போய் தன்னுடைய மொத்த எனர்ஜியவும் கலெக்ட் பண்ணிட்டு வந்து முழுசாக உங்கள் மேலே முட்டை போகுது அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். ஒரு பெரிய கூட்டத்தையே நடத்தி செல்லக்கூடிய அமைப்பு பொதுவாகவே இந்த மேஷராசி மேஷ லக்னக்காரங்களுக்கு உண்டு. இவர்கள் ஒரு இடத்தில் அமைதியாக இருப்பதில்லை. நிறைய குழந்தைங்கள்லாம் இந்த ஹைப்பர்ன்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, எப்பொழுதுமே ஒரு மாதிரி சுறுசுறுப்பாகவே இருப்பது. அவர்களையெல்லாம் நீங்கள் இந்த மேஷராசியில் பார்க்கலாம். ரிஸ்க் எடுப்பது, ரொம்பவும் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு தெரியாது என்று நினைத்து அதற்காக ஒரு நபரை நாடி அதன் மூலமும் இவர்கள் ஏமாற வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. இந்த கடன் அதிகம் ஆகும் பொழுது ஆறாம் வீட்டில் புதன் உச்சம், அதே ஆறாம் வீட்டில் சுக்கிரன் நீசம். அப்போ கடன் அதிகமாகும் பொழுது இவர்களது வாழ்க்கை துணைவர் இவரை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய ஒரு நிலைமை நிறைய மேஷராசிக்காரர்கள்.
மேஷ ராசியில இருக்க பெண்களுக்கு என்ன மாதிரியான வாழ்வியல் விஷயங்கள் நடக்கும்?
மேஷராசி பெண்கள் வந்து பொதுவாகவே ரொம்பவும் படபடபடன்னு பேசக்கூடிய நபர்கள். தெரியாத நபராக கூட இருக்கலாம், ஆனால் ரொம்பவும் பழகினது போல் பேசி கொண்டிருப்பார்கள். ஏன்னா அவர்களுடைய ஃபார்முலாவே ஓப்பன் டாக் தான்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், சனி பெயர்ச்சி பலன் பார்த்தாச்சு. இன்னைக்கு என்ன கண்டென்ட் சார் பேசலாம்?
இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது அவர்களுடைய பிரம்மன் அவர்களுக்கு எழுதிய விதின்னு சொல்லலாம், அவர்களுடைய வாழ்வியல் முறை அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கே அவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஒரு கைடாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஜனனகால ஜாதகத்தில் கிரக நிலைகளை வைத்து பலன்கள் ஒவ்வொருத்தருக்கும் மாறும் அப்படின்னாலும் பொதுவாக காலபுருஷ சக்கரம் என்பது மேஷத்தில் தொடங்கி மீனத்தில் முடிகிறது. ஒரு மேஷ லக்னமாக இருந்தாலும் மேஷராசி நபராக இருந்தாலும் அந்த நபரை எவ்வாறு நாம் ஊக்குவிப்பது, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு உண்டான சக்சஸ் ஃபார்முலா How to accommodate them, அவங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன
நம்முடைய நேயர்களுக்காக பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமான அந்த வாழ்வியல் பலன் சக்சஸ் ஃபார்முலா பாத்திரலாமா சார்?
பார்க்கலாம்.
மேஷ ராசிக்காரங்களுக்கான வாழ்வியல் பலன் சொல்லுங்க
மேஷராசி மேஷ லக்னம் இரண்டு பேருக்குமே இது பொருந்தும்.
சார். இப்ப நம்ம பேச போற எல்லாமே வந்து மேஷ ராசிக்காரங்களும் பொருத்திக்கலாம், லக்னம்.
ராசிக்கும் பொருந்தும், லக்னத்துக்கும் பொருந்தும். இப்போ ஒருவேளை நீங்கள் மேஷ ராசி ரிஷப லக்னம்னு வச்சுக்குவோம். அப்போ நீங்கள் ரெண்டு கண்டென்ட்டையும் பார்த்துக்கணும். ஒரு எயிட்டி பர்சன்ட் இந்த கண்டென்ட் ஒவ்வொரு நபருக்குமே மேட்ச் ஆகும். இப்போ மேஷ ராசி மேஷ லக்னம் என்று எடுத்துக்கொள்ளும் போது இதன் அதிபதி செவ்வாய். ஆனால் இந்த ராசியில் இந்த லக்னத்தில் உச்சமடையக்கூடிய கிரகம் சூரியன். பஞ்சமாதிபதி இங்கே உச்சமடைகிறார். ஒவ்வொரு லக்னத்திலோ ஒவ்வொரு ராசியிலோ எந்த கிரகம் உச்சமடைகிறதோ அதன் பண்புகள் நீங்கள் எதிர்பாராமல் டிஃபால்ட் மோடில் உங்களிடம் வந்து ஒட்டிக்கொள்ளும். அப்போ சூரியன் அப்படின்னா என்ன? முதன்மை. எந்த இடத்துலையுமே தான் இருக்க வேண்டிய அந்த ஒரு விஷயத்தை அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுறது. The presence of these persons has to be felt. தன்னை முதன்மைப்படுத்தி கொள்வது, ஆளுமை சக்தி, அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் அப்படின்னு சொல்கிறோம். செவ்வாய் அப்படிங்கும் பொழுது ஒரு போர்க்கிரகம். எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் எவ்வளவு தடைகள் வந்தாலும் தடைகளை தகர்த்தெறிந்து மேலும் மேலும் மேலே வரக்கூடிய அமைப்பை இந்த செவ்வாய் என்ற கிரகம் கொடுக்கும். ஆரம்பத்தில் பொதுவாக இவர்களுக்கு ஒரு போராட்டம் என்பது இருக்கும். அந்த போராட்டம் வந்து ஒரு சிலவங்களுக்கு கல்வியில் போராட்டம், இல்லைன்னா ஒரு வறுமையினால் போராட்டம். ஒருவேளை அவங்க ஒரு செழிப்பான குடும்பத்தில் பிறந்திருந்தாங்க அப்படின்னா ஒரு மனக்குழப்பம் அப்படிங்கிறது ஏற்படும். அதில் ஒரு போராட்டம் ஏற்படும். பிறகு நடு வயதில் ஒரு வெற்றி வரும். அதற்கு பிறகு ஒரு பேரடியை இவர்கள் சந்திப்பார்கள். அந்த பேரடியிலிருந்து தான் இவர்கள் எந்திரித்து வருவார்கள். இந்த ராசியின் சின்னம் ஒரு ஆடு. நீங்கள் ஒரு ஆடை வந்து இமேஜின் பண்ணிக்கோ. அந்த பேரடி வரும் பொழுது ஆடு என்ன பண்ணும்? பின்னாடி போகும். ஒரு ஆடு பின்னாடி போகுதுன்னா அது பயந்து போகுதுன்னு அர்த்தம் கிடையாது. அது பின்னாடி போய் தன்னுடைய மொத்த எனர்ஜியவும் கலெக்ட் பண்ணிட்டு வந்து முழுசாக உங்க மேலே முட்டை போகுது அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம்.
சார், அப்ப வந்து அவங்களுக்கு ஆரம்ப காலத்துல ஒரு பிரச்சனையோ ஒரு மனக்குழப்பமோ வருது அப்படின்னு சொல்லி சொன்னா எதிர்காலம் நமக்கு செழிப்பாக இருக்க போகுது அப்படின்னு.
எதிர்காலம் ஒரு பின் வெற்றி அப்படிங்கிறது இவர்களுக்கு இருக்கு.
ம்
அந்த பேரடிக்கு பிறகு இவர்கள் எந்திரித்து வந்து ஒரு விஸ்வரூப வெற்றியை வாழ்க்கையில் கண்டிப்பாக இவர்கள் அடைவார்கள். தங்களை முன்னிலைப்படுத்தி போல்டாக ஒரு விஷயத்தை இவர்கள் அச்சீவ் செய்வார்கள். அனைத்து வேலைகளையும் இந்த கமாண்டர்ஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, தளபதி அப்படிங்கிறது நம்ம இவர்களை தான் சொல்லலாம். சேனாதிபதி அப்படிங்கிறது இந்த கிரகத்துக்கே பேர் கொடுக்கப்பட்டுள்ளது. டோட்டல் கண்ட்ரோல். இப்போ இந்த டீம் லீடர்ஸு, இந்த மார்க்கெட்டிங், ஒரு நாளைக்கு நூறு வீட்டில் போய் மார்க்கெட்டிங் பண்ணுறது, ஒரு கேப்டன், ஸ்கூல் கேப்டன், இந்த மாதிரி பதவிகளுக்கெல்லாம் இவர்கள் தான் ரொம்பவும் டாப் பொசிஷனில் வரக்கூடியவர்கள். இவர்களுக்குன்னு யாராவது ஒருத்தங்க உதவ வந்தால் கூட அவர்களுக்கும் கடைசியில் இவர்களே சென்று உதவ வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இவர்களுக்கு ஏற்படும். உங்கள் வீட்டில் ஒரு மேஷராசி குழந்தை இருக்குன்னு வைத்துக்கொள்வோம். ஒரே கீவேர்டு தான், யாராலையுமே முடியாது இந்த ஒரு வேலையை நீ தான் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேர்டை சொல்லுங்க. நீங்கள் அந்த குழந்தைய அடிக்க வேணாம், திட்ட வேணாம். It is impossible for others but possible for you, this is your target அப்படின்னு செட் பண்ணுங்க. இந்த இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணும் பொழுது நான் கப்பு வைக்கிறதுக்கு இடம் வச்சுருக்கிறேன், அந்த இடத்துல ஃபுல்லாக ஸ்போர்ட்ஸ் கப்பை நீ தான் ரொப்பணும், it is possible for யூன்னு சொல்லுங்கள். That baby will come out with flying colours. இதுதான் அவர்களுடைய கீவேர்டு.
இதுதான் உங்களுக்கான கீவேர்ட்.
மற்றவரால் எவராலும் முடியாத ஒரு விஷயத்தை நீதான் முடித்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு மேஷராசிக்காரர்களை நீங்கள் லேசாக இன்டியூஸ் பண்ணி விட்டுட்டீங்கன்னா, நீங்கள் அவர்களை அடித்து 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 ஜீரோ பாயிண்டில் கொண்டு போய் விட்டாலும் அவர்கள் உயிர் தெழுந்து ஃபீனிக்ஸ் பறவையாக மேலே வந்து விடுவார்கள்.
சார், அவங்களுக்கான சக்சஸ் ஃபார்முலா அப்படின்னா அது என்னது?
அவர்களுடைய சக்சஸ் ஃபார்முலா, அவர்கள் ஒரு ஓப்பன் டாக், ஓப்பன் புக், எதையுமே மனதில் வைத்து கொள்ள மாட்டார்கள், பளிச்சென்று பேசிவிடுவார்கள். அதனால் நமக்கு ஒரு மைனஸ் வருகிறது, அந்த மைனஸ்னால் என் கேரியர் போய்விடும், எனது தொழில் போய்விடும் என்றாலும் அதை பற்றி யோசிக்க மாட்டார்கள், மனசில் வச்சுக்காமல் பேசி விடுவார்கள்.
மனசுல வச்சுக்காம எல்லாத்தையும் பேசுவாங்க.
இவர்களுடைய சக்சஸ் ஃபார்முலா என்னன்னா, அவ்வாறு பேசும் பொழுது நாம் கொஞ்சம் நிதானமாக பேச வேண்டும். பேசி ஒரு விஷயத்தை நெகட்டிவ் ஆக்கி கொள்ளாமல் இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு சக்சஸ் ஃபார்முலா. இவர்கள் யாரிடமும் எதற்காகவும் போய் ஒரு உதவி என்று கேட்க மாட்டார்கள். மேனேஜ்மெண்ட்ல ரொம்பவும் பர்ஃபெக்டாக இருப்பார்கள். Very attractive persons and very கான்ஃபிடென்ட்டான persons. அந்த ஒரு ஆப்டிமிசம், போல்டுனஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, தேசப்பற்று அதிகம் காணப்படும். அவர்களை பார்த்தாலே, அவர்கள்ட்ட பேசினாலே நமக்கு ஒரு டவுட்டுங்கிற மாதிரி இருந்தால் கூட கிளியர் ஆகிற அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது அவர்களுக்கு இருக்கும். தனிக்காட்டு ராஜாவாக செயல்படுவார்கள். சுதந்திர உணர்ச்சி என்பது பொதுவாகவே இவர்களுக்கு அதிகம். ஒரு இன்ஸ்பைரேஷனாக ஒரு பெரிய கூட்டத்தையே நடத்தி செல்லக்கூடிய அமைப்பு பொதுவாகவே இந்த மேஷராசி மேஷ லக்னக்காரங்களுக்கு உண்டு. இவர்கள் ஒரு இடத்தில் அமைதியாக இருப்பதில்லை. நிறைய குழந்தைங்கள்லாம் இந்த ஹைப்பர்ன்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, எப்பொழுதுமே ஒரு மாதிரி சுறுசுறுப்பாகவே இருப்பது. அவர்களையெல்லாம் நீங்கள் இந்த மேஷராசியில் பார்க்கலாம். ரிஸ்க் எடுப்பது, ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகளில் சாதிப்பது, தொடர்ந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டுறது, நூறு கிலோமீட்டர் நீச்சல் அடிக்கிறது, இந்த மாதிரி கடுமையான உடல் உழைப்பையும் பராக்கிரமத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் என்பது சின்ன வயதிலிருந்தே இவர்களிடம் காணப்படும். இதனால தான் நீங்கள் இவர்களில் நிறைய பேரை வந்து இந்த போலீஸ், இராணுவம் போன்ற துறைகள்லாம் இவர்களை பார்க்க முடியும். நிறைய டாக்டர்ஸை மேஷராசியில் பார்க்கலாம். ஏன்னா ஆத்மகாரகன் சூரியன், ஆத்மாவை குறிகாட்டக்கூடிய கிரகம் சூரியன் இவர்களுடைய ராசியில் உச்சம் அடைகிறது.
சார், அப்ப இவங்களோட ராசியில சூரியன் உச்சம்னா அரசு சார்ந்த வேலைகளும் இவங்களுக்கு சாதகமா இருக்கும்.
அரசு சார்ந்தாதான் இப்போ போலீஸு, பெரிய கமாண்டோ, மிலிட்ரி இதெல்லாமே அரசு சார்ந்த துறைகள் தானே. ஆத்மாவின் உடலில் மீது கை வைக்கக்கூடிய அந்த ஆத்மாவை சரி செய்யக்கூடிய அமைப்பு பொதுவாகவே மேஷராசிக்காரர்களுக்கு இருப்பதனால் நிறைய டாக்டர்ஸை நம்ம இந்த மேஷராசியில் பார்க்கலாம். பார்ப்பதற்கு ஓரளவுக்கு ரஃப் அண்ட் டஃப்பாக கொஞ்சம் கோபப்படுவது போல் இவர்கள் தங்களை காண்பித்து கொண்டாலும் கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வெளிப்படையாக பேசக்கூடிய ஆற்றல் என்பது இவர்களிடம் உண்டு.
சார், இப்ப வந்து மேஷ ராசி மேஷ லக்னக்காரங்க இவங்களுடைய திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறதுலாம் எப்படி இருக்கும் சார்?
இவர்களுக்கு ரெண்டாம் வீடு ஏழாம் வீடை குறிகாட்டக்கூடியது சுக்கிரன், வாழ்க்கை துணைவரை குறிகாட்டக்கூடிய கிரகம். ஒரு மென்மையான சுபாவம் உடைய ஆண்களையோ பெண்களையோ இவர்கள் வாழ்க்கை துணைவர்களாக எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனாலும் என்னன்னா இவர்களுக்கு குடும்பஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் களத்திரகாரகனாகி காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்தில் நீசம், பன்னெண்டாம் இடத்தில் உச்சம், விரயம். பன்னெண்டாம் இடம்ங்கிறது விரயம். நிறைய மேஷராசிக்காரர்கள் திருமணத்துக்கு பிறகு கொஞ்சம் ஏதாவது ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்தோ அல்லது விரயம் செய்தோ தான் வாழ்க்கையை நடத்தி கொள்கிறார்கள் என்பதுதான் காலபுருஷ சக்கரம் உணர்த்துகிறது. இவர்கள் நிறைய பேர் இவர்களுக்கு மூணாம் வீட்டின் அதிபதியே ஆறாம் வீட்டின் அதிபதியாக வருவதனால் தங்கள் சகோதரர்களிடம் கூட இவர்கள் சில இடங்களில் ஏமாற வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. இல்லைன்னா சகோதரர்களுடைய கடனை கூட இவர்கள் அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பதும் இவர்களுக்கு ஏற்படுகிறது. இவர்களுக்கு ஒரு பேரடி அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த பேரடியை கொடுக்கக்கூடியது ஆறாம் இடம், ருணம் ரோகம் சத்ரு. அந்த ஆறாம் இடம் என்பது புதன் அப்படிங்கிற ஒரு வீட்டை குறிகாட்டுவதனால் புத்திகாரகன் புதன், மிகவும் புத்திசாலித்தனமான விஷயங்களில் இவர்கள் ஏமாந்து விடுகிறார்கள். அது ஒரு கடனாக இருக்கலாம்.
பேரடி விழும் அப்படின்னு சொன்னீங்க. இன்னொன்னு சகோதரர்கள் மூலமாவே இவங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
சகோதரர்கள் மூலமாகவும் இவர்கள் இழப்பு ஏற்படும். அது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்கள் விட்டு கொடுத்து பிறகு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு என்று அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்.
அப்ப சொத்து சார்ந்த பிரச்சனைகள் வருமா?
கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களுக்கு ஒரு பேரழிவு ஏற்படும். ஏன்னா மிகவும் புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடிய நபர்கள் இவர்களை எளிதாக ஏமாற்றி விடுகிறார்கள். ஏன்னா இப்போ ஒரு கடன் வாங்கும்போது ஒரு நூறு கையெழுத்து இருக்குது, அது அவ்வளோத்தையும் படித்து பார்த்து யாரும் கையெழுத்து போடுறதில்லை. ரொம்பவும் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு தெரியாது என்று நினைத்து அதற்காக ஒரு நபரை நாடி அதன் மூலமும் இவர்கள் ஏமாற வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. இந்த கடன் அதிகம் ஆகும் பொழுது ஆறாம் வீட்டில் புதன் உச்சம், அதே ஆறாம் வீட்டில் சுக்கிரன் நீசம். அப்போ கடன் அதிகமாகும் பொழுது இவர்களது வாழ்க்கை துணைவர் இவரை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய ஒரு நிலைமை நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது.
என்ன பண்ணலாம் சார் அவங்க?
இவர்களுக்கு நாலாம் வீட்டின் அதிபதி சந்திரன் இரண்டாம் வீட்டில் இருப்பதனால் தாய் அன்பு, தாய் அரவணைப்பு மேஷராசிக்காரர்களுக்கு எளிதாக கிடைக்கிறது. குழந்தைகள் மேல் அதிக பாசம், அதிக பிரியம் உள்ளவர்கள். அதாவது ஒரு அம்மா மேஷராசியாக இருந்தால் அந்த அம்மா அம்மாவாகவும் செயல்படுவார், அப்பாவாகவும் செயல்படுவார். ஏனென்றால் புத்திர காரகன் பூர்வீகத்தை குறிகாட்டக்கூடிய கிரகம் சூரியன் இவர்களுக்கு ஜென்ம ராசியில் உச்சம். இதனால் இவர்கள் குழந்தையை நேர்முறையாக நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதை இயல்பாகவே இவர்கள் ஒரு ஃபார்முலாவாக எடுத்து வைத்து கொண்டிருப்பார்கள். இவர்களுக்கு இவர்களை வழி நடத்துவதற்கு ஒரு குருமார்கள் இருப்பார்கள். ஒன்று அது அவர்களுடைய தந்தையாக இருக்கலாம், அல்லது தொழில் ரீதியான குருவாக இருக்கலாம். ஆனால் தொழில் ஸ்தானத்தில் இவர்களுக்கு இந்த குரு என்பவர் நீசமடைகிறார். அதனால் குருவின் அறிவுரைகள் பெரிதாக இவர்களுக்கு தொழிலுக்கு ஒரு பிளஸ்ஸாக வருவதில்லை. ஆனால் தனிப்பட்ட இவர்களது வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அந்த அறிவுரைகள் என்பது எடுபடுகிறது. தனக்கென்று ஒரு இடம் வாங்கும் பொழுது புத்திசாலித்தனமாக இடம் வாங்குகிறார்கள். பிறகு தொழிலுக்காக இடம் வாங்கும் பொழுது அந்த இடத்தில் ஏதாவது ஒரு சில விஷயங்களை அவர்கள் கோட்டை விட்டு விடுகிறார்கள். ஏனென்றால் பத்தாம் இடத்தில் குரு நீசம். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இவர்கள் லக்னாதிபதி ராசியாதிபதி செவ்வாய் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் உச்சம். இதனால் கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி பிறகு ஒரு உச்சத்தை அடைகிறார்கள். அது கடுமையான ஒரு உடல் உழைப்பு. ஏன்னா சனி வீட்டில் செவ்வாய் உச்சம். செவ்வாய் என்பவர் போராட்டத்தை வெளிப்படுத்துவார். சனி என்பவர் நிறைய தோல்விகள், அவமானத்தை கொடுத்த பிறகுதான் உங்களுக்கு அந்த வெற்றியை கொடுப்பார். அந்த ஒரு வெற்றியை அடைந்த பிறகுதான் இவர்கள் எங்கே சிக்கினார்கள், எங்கே மாட்டினார்கள், நாம் தெரியாத்தனமாக மோசம் போய்விட்டோம், நாசமாகிவிட்டோம், நாம் ஏமாந்து விட்டோம், பிறகுதான் அனுபவங்களையே பாடமாக எடுத்துக்கொண்டு இப்பொழுது நாம் உயிர்த்தெழுந்து வருகிறோம் என்பதை இவர்கள் அங்கேதான் உணர்வார்கள். மேலும் இவர்கள் யாரை தொழில் ரீதியாக குருவாக இருந்து வழி நடத்துகிறார்களோ அல்லது இவர்களிடம் தொழில் ரீதியாக யார் இவர்களுக்கு வேலையாட்களாக இருக்கிறார்களோ அவர்களே இவர்களுக்கு எதிர்முனையில் வந்து தொழில் போட்டியாகவும் நிற்கிறார்கள்.
சார், இப்ப நம்ம மேஷ ராசிக்காரங்களுடைய தொழிலை பத்தி பேசிட்டு இருந்தோம். அவங்களுக்கு அடி மேல அடி விழுந்து அதுக்கப்புறம் தான் ஒரு மாதிரியான வெற்றி கிடைக்கும். என்னைக்கு அவங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க எதிர்பார்க்கலாம்?
ஒரு இருபத்தி ஏழு முப்பத்தி ஆறு வயதுகளில் இவர்களுக்கு டேர்னிங் பாயிண்ட் என்பது பொதுவாகவே ஏற்படும். இவர்கள் பொதுவாகவே என்னன்னா கொஞ்சம் கோபப்படக்கூடிய சுபாவத்தை குறைத்து கொள்வது இவர்களுக்கு இந்த பிபி, உடல் உஷ்ணம், நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வராமல் தங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். மேலும் இவர்கள் தங்களது வீட்டுக்குள் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை கண்டும் காணாமல் சில விஷயங்களை இவர்கள் இருப்பது தான் புத்திசாலித்தனம்.
நடந்தாலும் நடக்காத மாதிரி இருந்துக்கணும்.
ஆமாம், ஒவ்வொரு விஷயத்துக்கும் இவர்கள், அதாவது எல்லா விஷயத்துக்கும் அப்படி இருக்கக்கூடாது, ஆனால் ஒவ்வொரு விஷயத்துக்கும் இவர்கள் டென்ஷன் ஆகாமல் இருப்பது புத்திசாலித்தனம்.
கோவப்படுறத கொஞ்சம் குறைச்சுக்கணும்.
குறைச்சிக்கிறது இவர்களுக்கு நல்லது. ரெண்டாவது, ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அது அப்படியே அவங்களுடைய ஆப்போசிட் பர்சனுடைய ஃபேஸுக்கு எதிர்த்த மாதிரி இது நல்லா இல்லை, இது பிடிக்கலன்னு சொல்லும் பொழுது அந்த ஆப்போசிட் பர்சன் கொஞ்சம் மூட் அவுட் ஆகிடுவாங்க. சரி, நான் அதை பார்த்துட்டு சொல்கிறேன், யோசிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் நாசுக்கா சொல்வதன் மூலம் மற்றவர்களது மனம் புண்படாமல் இவர்கள் பார்த்து கொள்ள முடியும்.
சார், இப்ப மேஷ ராசியில இருக்கவங்களுக்கு தொழில், திருமண வாழ்க்கை பார்த்தோம். இப்ப குறிப்பா மேஷ ராசியில இருக்க பெண்களுக்கு என்ன மாதிரியான வாழ்வியல் விஷயங்கள் நடக்கும்?
மேஷராசி பெண்கள் வந்து பொதுவாகவே ரொம்பவும் படபடபடன்னு பேசக்கூடிய நபர்கள். தெரியாத நபராக கூட இருக்கலாம், ஆனால் ரொம்பவும் பழகினது போல் பேசி கொண்டிருப்பார்கள். ஏன்னா அவர்களுடைய ஃபார்முலாவே ஓப்பன் டாக் தான். இப்போ ஒரு மேஷராசி பெண்ணை மனைவியாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர், என்னப்பா என்னுடைய மனைவி இன்னொரு ஆணுடன் தெரிந்தது போல் பழகியது போல் பேசி கொண்டிருக்கிறாரே என்று நினைத்து கொள்ள வேண்டாம். அதனால் மேலும் மேலும் ஒரு மனக்குழப்பத்துக்கு ஆளாக்க வேண்டாம். மேஷராசி பெண்களின் பொதுவான சுபாவமே இவ்வாறு தான் என்பதை அவர் நன்றாக தெரிந்து கொள்ளும் பொழுது அவர்களுடைய வாழ்வியல் பயணம் மிகவும் சுமூகமாக இருக்கும்.
சார், இப்போ வந்து நம்ம மேஷ ராசியில இருக்கவங்க ஒவ்வொருத்தருக்குமே அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்கும், வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், தொழில், திருமண வாழ்க்கை, இது எல்லாமே பார்த்தோம். அவங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன பிரச்சனைகள், அவங்க வாழ்க்கையில வர்ற கசப்பான அனுபவங்கள், இதுல இருந்து அவங்க வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கான சொல்யூஷன்.
அதற்கான சொல்யூஷன், ஹெல்த் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தால் இவர்கள் ஒரு பவளத்தை அணிந்து கொள்ளலாம். அதை ஒரு மாலையாகவும் அணியலாம் அல்லது ஒரு ரத்தினமாகவும் அணியலாம்.
நிறைய பேரண்ட்ஸே சொல்லுவாங்க, பாருங்க சார் என் குழந்தை மேஷராசி சார், ரொம்பவும் பிடிவாதமாக இருக்குது சார், என்ன சொன்னாலுமே கேட்க மாட்டேங்குது சார் அப்படின்னு பேரண்ட்ஸே சொல்லுவாங்க. இந்த மாதிரி நேரத்தில் பொதுவாக யோகா தியானம் பண்ணுறது மட்டுமல்லாமல் இவர்களுக்கு பாக்யாதிபதியாக வரக்கூடிய குரு பகவானை பலப்படுத்தினால், குரு பகவானுக்கு உண்டான மஞ்சள் புஷ்பராகம் என்ற ஒரு ரத்தினத்தை அணிந்து கொள்வதன் மூலம் அந்த குழந்தையோடைய டென்ஷன், கோபம், பிடிவாதம் ஒரு நைன்டி பர்சன்ட் குறையும். குறிப்பாக தேதியிலேயோ தேதி மாத வருட கூட்டு எண்லேயோ ஆறாம் நம்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த புஷ்பராகத்தை அணிந்து கொள்வதன் மூலம் அந்த குழந்தை ரொம்பவும் ஃபோக்கஸ்டாகவும் அந்த எனர்ஜி லெவல் வந்து செதறாமல் ஆக்கப்பூர்வமாக ஒரு கான்சன்ட்ரேஷனுடன் அந்த எனர்ஜியை சேனலைஸ் பண்ணக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு ஏற்படும். இதை இதையும் தவிர மேஷராசிக்காரர்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் இவை இரண்டுமே நெருப்பு ராசியாக வருகிறது. இப்போ நெருப்பு அப்படிங்கும் பொழுது ஐந்தாம் இடம் சிம்மத்தை குறிக்காட்டுவதனால் இவர்கள் சிவ வழிபாடு, குறிப்பாக இந்த திருவண்ணாமலை மாதிரி இந்த ஜோதி வரக்கூடிய இடங்கள்ல சிவ வழிபாடு செய்வதும், நெருப்பு சம்பந்தப்பட்ட வழிபாடு, அதாவது புனிதமான யாகங்கள் செய்து கொள்வது, குரு வழிபாடு செய்து கொள்வது அனைத்துமே இவர்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். முருகன் வழிபாடு இவர்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கக்கூடியது. மேஷராசிக்காரர்கள் பொதுவாகவே நான் சொன்னபடி ஒரு அடி வந்த பிறகு ஒரு விஸ்வரூப வளர்ச்சி என்பது எடுப்பார்கள். ஆனால் இவர்கள் நேர்மையாகவும் நாணயமாகவும் செல்பவர்கள். அதனால் இவர்களுடைய வளர்ச்சி குறுக்கு வழியில் போகக்கூடிய நபர்களுக்கு கம்பேர் பண்ணும் பொழுது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். இவர்களுக்கு குறுக்கு வழி பிடிக்காது. இப்போ ராகு மாதிரி ஒரு கிரகம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபர் ஒரே நாளில் அல்லது ஒரே மாதத்தில் அல்லது ஒரே வருடத்தில் ஒரு உச்சத்துக்கு வந்து விடுவார். ஆனால் இவர்கள் நேர்மையாகவும் நாணயமாகவுமே நடந்து கொள்ளி பழக்கம் இருக்கக்கூடிய நபர்கள் என்பதனால் இவர்களது வளர்ச்சி கொஞ்சம் மெதுவாகத்தான் இருக்கும். இருந்தாலும் இவர்கள் வரவேண்டிய அந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்து விடுவார்கள். அனுபவங்களையே பாடங்களாக எடுத்துக்கொண்டு தங்களை திடகாத்திரமாக இவர்களை உருவாக்கி ஒரு பராக்கிரம வெற்றியை இவர்கள் கண்டிப்பாக பெறுவார்கள். இதுதான் மேஷராசிக்கு காலச்சக்கரத்தை வைத்து பன்னெண்டு கிரகங்கள், அதாவது பன்னெண்டு ராசிகளில் ஒன்பது கிரகங்களுக்கு உண்டான உச்ச நீச்ச காரகத்துவ பாவகத்துவ பலன்கள்.
சார், இப்ப மேஷ ராசிக்காரங்களுக்கான வாழ்வியல் பலன்கள் சொன்னீங்க. மேஷ ராசிக்காரங்க இந்தந்த விஷயத்துல எல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்ன விஷயங்கள் சார்?
இவர்களுக்கு ஆறாம் வீடு என்பது ருணம், ரோகம், சத்ரு. அதில் குறிப்பாக கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதனால் வரக்கூடிய லீகல் ப்ராப்ளம்ஸ் அல்லது இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் வரக்கூடிய லீகல் ப்ராப்ளம்ஸ். ஏனென்றால் இவர்களுக்கு ராசியாதிபதியே அஷ்டமாதிபதியாகவும் வருகிறது. இந்த ராசியாதிபதி செவ்வாய் என்பவர் இடத்தை, பூமியை குறிகாட்டுகிறார். அதனால் இப்பொழுது நான் சொன்ன இடம், பூமி, கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருந்தால் ஒரு ninety to ninety five percent legal illegal ப்ராப்ளத்தை இவர்கள் அவாய்டு செய்ய முடியும்.
மேஷ ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக இந்த வீடியோ வந்து ஒரு பொக்கிஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய பிறப்பிலிருந்து அவங்களுடைய தொழில், வாழ்க்கை என்னென்ன மாதிரி இருக்கும், எந்தெந்த விஷயங்கள்ல அவங்க கவனமா இருக்கணும், அவங்களுக்கான சக்சஸ் ஃபார்முலா என்ன அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் நீங்க சொன்னீங்க. நிச்சயமா இதை பார்க்கிற மேஷ ராசி நேயர்கள் இதை அவங்களுடைய வாழ்க்கையில பொருத்தி பார்த்து இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம தாராளமா செய்யலாம், இந்த விஷயங்கள் எல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த slow and steady wins the race அப்படிங்கிறதையெல்லாம் அப்ளை பண்ணி நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்கங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. மேஷ ராசிக்காரங்களுடைய வாழ்வியல் பலனை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்காக உங்களுக்கு இந்த நேரத்துல ibc bakthi நேயர்கள் சார்பா நன்றி சொல்லிக்கிறோம். நன்றி சார்.
நன்றி. கண்டிப்பாக மேஷராசிக்காரர்கள் இந்த காணொளி மூலம் மேன்மை பெற முடியும். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள். நன்றி.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை டாட் காம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.